ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பிறந்த குழந்தையுடன் பிறப்புச் சான்றிதழ் வெறும் ஒரே நிமிடத்தில் ஆன்லைனில் உங்கள் மொபைல் போனில் டவுன்லோட் செய்வது எப்படி புதிய முறை Greater Chennai Corporation birth certificate download at online within only one minutes only இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மாநகராட்சிக்குட்பட்ட அதாவது சென்னை கார்ப்பரேஷனுக்கு உட்பட்ட அனைத்து பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட்லாம் ஆன்லைன் டவுன்லோட் பண்ணுறோம் அந்த வசதி இப்போ ஏற்கனவே இருக்குது அதோட புதிய முறை தான் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டவுன்லோட் பண்ணுற எப்படி ஸ்டேட்டஸ் அப்படின்றத நான் சொல்கிறேன் அதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன் நீங்கள் கரெக்டாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஈஸியாக உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம் இதுக்காக வெளியே எங்கேயும் போய் அலையணும் அவசியம் கிடையாது ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த சென்னை கார்ப்பரேஷன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் website Welcome to Greater Chennai Corporation அப்படின்னு இருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க இந்த வெப்சைட் தெரியாத வேற யாராவது இருந்தால் டைரெக்டாக நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் போய் அதுக்கான லிங்க் இருக்கு நீங்கள் அந்த லிங்க் எடுத்து டைரெக்டாக போட்டு ஓப்பன் பண்ணலாம் W W W dot Chennai corporation dot gov dot in இதாங்க அந்த வெப்சைட்டோட லிங்க்கு ஓகேங்களா அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா Chennai corporation dot gov dot in அதாவது complaint number one nine one three the Greater Chennai Corporation இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு online payment departments online service public information portal இதெல்லாம் நிறைய இருக்கும் ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லாது இப்போதைக்கு நமக்கு எதுக்கு வந்திருக்கோம் பர்த் சர்டிஃபிகேட் ஸோ இந்த ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கு இந்த ஆன்லைன் சர்வீஸில் birth and death property tax professional tax company tax community hall இதெல்லாம் நிறைய இருக்கும் நாம இன்னைக்கு பார்க்க போகிறது பர்த் அண்டு டெத்து அந்த பர்த் அண்ட் டெத்தை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு ஆப்ஷன் இருக்கும் இதுதான் முக்கியமானது இதில் குழந்தை பிறந்த உடனே டவுன்லோட் பண்ணுறது பெயர் இல்லாமல் பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறோம் அது ஒரு ஆப்ஷன் பேர் வைத்து அந்த பேரை வந்து நேம் இன்க்ளூட் பண்ணி மறுபடியும் பர்த் சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணுறது அது இன்னொரு ஆப்ஷன் ஸோ இப்போ நாம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே அதாவது ஆன்லைனில் பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது அதாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் உங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஃபர்ஸ்டே செக் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் வந்து சைல்டு நேம் அதாவது குழந்தை பெயரை வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணுங்க ஸோ இதில் நாலு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா birth certificate death certificate child name inclusion hospital registration for birth and death.
இந்த நாலு ஆப்ஷன் தாங்க. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பர்த் சர்டிஃபிகேட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இதில் நாலு ஆப்ஷன் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் பர்த் சர்டிஃபிகேட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா online facility for verification or printing of birth certificate அப்படின்னு இருக்கும். இதில் வந்து first date of birth, child வந்து ஜெண்டரு, நம்ம அதை நம்பர் வெரிஃபிகேஷன் கொடுக்குறோம். இது ஃபர்ஸ்ட்டு எப்படி பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அவங்க ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்கள் குழந்தை உங்களுடைய குழந்தை பிறந்த டேட்டு ப்ளஸ்ஸு அது ஜெண்டர் என்னவோ அது பார்த்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டை முதல்ல என்ட்ரி பண்ணுங்க. டே, மந்த்து, இயரு இது மூணு என்ட்ரி பண்ணிட்டு ஜெண்டரை வந்து மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் இதில் மூணுல ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நம்பர் வெரிஃபிகேஷன் அப்படின்னு ரைட் சைட்லேயே அந்த பிக்சர்ல இருக்கும். அந்த நம்பர் பார்த்து என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய நேம் லிஸ்ட் வரும். அதில் உங்க நேம் லிஸ்ட் இருக்கான்னு பாருங்க. சில இது பேர் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் ஆகுது, சில இது வந்து வித்தின் ஒன் டேஸ்லேயே பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர் உங்கள் ஹாஸ்பிட்டல் பொறுத்து, அதாவது நீங்கள் பார்த்துருக்கிற ஹாஸ்பிட்டலை பொறுத்து அந்த ஹாஸ்பிட்டலில் அதை கிளிக் பண்ணலாம். அந்த நேம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேமுக்கு கீழே போட்டுனா சைடில் பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. மூணு ஆப்ஷன் காமிக்கும் அந்த இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரில். அதில் மேலே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் மாதிரி இருக்கும், ஃபர்ஸ்டே இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், பெருநகர சென்னை மாநகராட்சி, பொது சுகாதாரத்துறை, Department of Public Health, form number five, அதாவது படிவம் எண் ஃபைவ், பர்த் சர்டிஃபிகேட் போட்டிருக்கும். இதில் நேம் இல்லாமல் இருக்கும், இதில் நேம் இல்லாமல் இருக்கும். அதாவது செக்ஸ் வந்து female, date of birth, name of mother, name of father, இதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. அட்ரஸ் ஆஃப் பேரண்ட்ஸு, நீங்கள் என்ன அந்த டைம் அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தீங்களோ அது கரெக்டாக இருக்கா, ஸ்பெல்லிங் முதல் கொண்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு பிளேஸ் ஆஃப் பர்த் ஓகேனா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இதுக்கப்புறம் தான் நீங்கள் சைல்டு நேம் இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த சர்டிஃபிகேட்டை தான் வித்தின் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க போகிறீங்க. ஆனால் இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னது, பேர் சேர்த்துறது. பேர் சேர்த்ததுக்கான வீடியோ வந்து நம்மளுடைய வீடியோவில் எண்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ இருக்கும், அதற்கான லிங்க் இருக்கும். அந்த எப்படி அந்த நேம் சேர்த்துறது, பர்த் சர்டிஃபிகேட்ல நேம் சேர்த்தி அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ அதற்கான லிங்க் இருக்கு. நீங்கள் அதை பார்த்து டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஈஸியாக எங்கேயும் போகணும் அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.